Hi viewers, welcome to our channel. இன்னைக்கு mahanadhi சீரியலை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்துட்டு பயங்கர கோவமாயி அவங்க வீட்டில் போய் கத்த போகிறாரு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே புரியும். ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்னா, காவேரி வந்து கால் பண்ணி பேசுகிறாங்க இல்லையா? ஸோ அவங்க வாய்ஸ் நோட் அனுப்பியுமே அவர் கேட்டுட்டு சைலண்ட்டாகவே இருக்காரு. 2 நாள் உன்னை தவிக்க விட போகிறேன் பாரு, ஒரு நாள் நான் பேசாததுக்கே உனக்கு இப்படி இருக்கே, நான் என்ன பண்ணுறேன்னு உன்னை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணுறாரு. திரும்ப இவங்க கால் பண்ணி பேசும்போதுமே என்ன சொல்லு, நீ சொன்னால் நான் செய்யணுமா அப்படிங்கிற மாதிரியே பேசுகிறாரு. ஏங்க இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. ஸோ அதுக்கு உடனே இவர் என்ன சொல்கிறாரு, ஆமாம் இப்போ நீ ஒன்று சொல்லுவ, நான் இதை நினச்சிட்டு வருவேன், அங்கே வந்தால் நீ அப்படியே பிளேட்டை திருப்பி போடுவ, இதெல்லாம் எனக்கு தேவையா, நீ நினச்ச அளவுக்கு பந்தாடுறதுக்கு நான் ஆள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. ஸோ இவங்க கேட்ட உடனே அழுதுட்டு என்னடா இப்படி இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் நீ எனக்கு உன் நம்பர்லேருந்து காலோ மெசேஜோ எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்லிடுறாரு. ஸோ இவங்க அழுதுகிட்டே உட்காந்துருக்காங்க. ஹாலில் பார்த்தா வீட்டில் எல்லாருமே குமரன், கங்கா, பாட்டி, அப்புறம் சாரதா எல்லாரும் உட்காந்துருக்காங்க. பார்த்தா விஜய் என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ பார்த்த உடனே அம்மா விஜய் வந்துட்டாரு, விஜய் வந்துட்டாருன்னு சொல்லி கங்கா சொல்கிறாங்க. இவங்க எல்லாருமே அப்படியே ஷாக்கை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ பார்த்துட்டே இருக்கோன்னே இவன் விஜய் என்ன நினைக்கிறாரு, என்ன எல்லாமே மாறிடுச்சுன்னு சொன்னால், நம்ம வீட்டில் சொல்லிட்டேன்னு சொன்னால் எந்த சேஞ்சஸுமே தெரிகிற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே அவர் நிற்கிறாரு. உடனே என்ன சொல்கிறாங்க சாரதா, வாங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அவர் அப்படியே நிற்கிறாரு. உடனே குமரன் போயிட்டு வாங்க விஜய் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார கூட்டிகிட்டு வராங்க. உள்ளே கூட்டிகிட்டு வந்தோடனே கங்கா என்ன பண்ணிடுறாங்க, ஏய் காவேரி விஜய் வந்துட்டாருடி அப்படின்னு சொல்லி சொல்லும்போதே காவேரி உள்ளே இருந்தால் அழுதுகிட்டே இப்படி கண்ணை தொடச்சிக்கிட்டே வெளில வராங்க. வெளியில் வந்துட்டு பார்த்த உடனே விஜய் பார்த்தோன்னே ஓடி போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் டக்குன்னு இப்படி சாரதாவை பார்த்தோன்னே அவங்க அப்படி நின்றுடுறாங்க. இதை விஜயும் கவனிக்கிறாரு, என்ன நடக்குதுன்னே புரியலையே அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. ஸோ உள்ளார போன உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, பாட்டி சொல்கிறாங்க, என்னடி உன் புருஷன் எப்போ வருவான்னு துடிச்சிட்டு இருந்த புருஷனே வந்துட்டான், இப்படி நிற்கிறியேடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ உடனே என்ன பண்ணுறாங்க, சாரதா முன்னாடி வந்து நின்றுறாங்க. முன்னாடி வந்துட்டு நான் உங்ககிட்ட ஒரு 2 நிமிஷம் பேசணும் தம்பி, உட்காந்து பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை பரவாயில்ல இப்படியே பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, நான் வந்துட்டு உங்கள் காவேரி அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்ததெல்லாம் சரிதான் தம்பி, ஆனால் உங்ககிட்ட பேச வேண்டிய நிறைய விஷயம் இருக்குது, எனக்கு ஒரு தெளிவே இல்லை, நான் எப்படி உங்ககிட்ட அனுப்புறது, ஒப்பந்தம் போட்டு தானே கல்யாணம் பண்ணீங்க, ஆனாலும் என் பொண்ணை வந்துட்டு நீங்கள் ஒப்பந்தம் போட்டுட்டு அதுக்கப்புறமா இப்படி வயிற்றுல குழந்தை கொடுத்துருக்கீங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஷாக் ஆகுறாரு. என்னங்க இப்படியெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் எங்களுக்கு இருக்க குழந்தைங்களே பார்த்தீங்கன்னா எல்லாமே பொம்பளை பிள்ளைங்க தான், உங்களுக்கு தெரியும், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என் பசங்க எல்லாருமே ஒன்று தான், ஆனால் அவங்க அப்பாவுக்கு எல்லாத்தையும் விட காவேரி ஒரு படி மேலேயே, அவளை வந்துட்டு ஆம்பளை புள்ள மாதிரி வளர்த்தாரு, அதனால அவள் எல்லாத்துலேயுமே தைரியமாக இருப்பா, எல்லாத்தையும் துணிஞ்சு செய்வா, ஆனால் அப்படிப்பட்டவளே வந்துட்டு இப்போ அமைதியாக இருக்கா அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே குழம்பி போயிட்டேன் தம்பி. அதுக்கப்புறமா நேற்று தான் வந்துட்டு அவள் கர்ப்பமாக இருக்காங்கிற விஷயமே எங்ககிட்ட சொன்னான், கேட்டதும் எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க இப்படிலாம் பேசாதீங்க நீங்கள், நாங்கள் 2 பேரும் வந்துட்டு நான் ஒப்பந்தம் போட்டது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, அது தெரியாமல் ஏதோ ஒரு பண்ணின விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
அதுக்கு உடனே காவேரி என்ன சொல்கிறாங்க, சாரி சாரதா என்ன சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் பண்ணது நான் சரின்னே சொல்ல மாட்டேன். ஒரு பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கையை வந்துட்டு நீங்கள் பணத்துக்காக நீங்கள் வந்துட்டு இப்படி பண்ணியிருக்கீங்க, அது ரொம்பவும் தப்பு தம்பி, ரொம்பவும் பாவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ விஜய்க்கு ஒரு மாதிரியாக ஆயிடுது. அவர் என்ன சொல்கிறாரு, தயவு செஞ்சு நீங்கள் அதை மனசுலலாம் வச்சுக்காதீங்க. நான் வந்துட்டு உங்கள் குடும்பத்தோட ஒட்ட ஆரம்பிச்சது இதோ உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்க இந்த போர்ஷனில் வந்து இருக்கணும்னு எனக்கு என்ன சொல்லுங்கள், நான் ராஜா மாதிரி எனக்கு இருக்க தெரியாதா? ஆனால் நான் இதில் வந்து இருந்தேன் அப்படின்னாலுமே என்ன காரணம், நான் அது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூட சேர்ந்து இருக்கணும்னு சொல்லிட்டு தானே நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்கிறாரு. உடனே காவேரி என்ன சொல்கிறாங்க, அம்மா அவருக்கு வந்துட்டு அன்புக்கு ஏங்குறவருமா, அதனால நம்ம குடும்பத்தோட ஒட்டி இருக்கணும்னு தாம்மா அவர் ஆசைப்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க. ஸோ சாரதா உடனே நீ சும்மா இருடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படி காவேரி அமைதியாக நின்றுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா விஜய் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்துட்டு கணவன் மனைவியாக வாழ ஆரம்பிச்சிட்டோம், புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா தான் அவள் வயிற்றுல குழந்தையே வந்துச்சு, நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் சரிதான் தம்பி, நாங்கள் ஒப்பந்தம் போட்டு பண்ணிட்டு இப்போ பணத்துக்காக அப்படி பண்ணுனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஊர் உலகமே எல்லாமே பேசுதில்ல, இதில் வந்துட்டு இப்போ குழந்தையும் வந்துருச்சு அப்படின்னா இந்த குழந்தைய வச்சு ஏதாவது பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு விஜய் சொல்கிறாரு, ஊர் உலகத்தில் யார் என்ன பேசுனா என்ன, நமக்கு நம்ம வாழ்க்கை தானே முக்கியம் அப்படின்னோடனே ஊர் உலகம் பேசுனா பரவாயில்ல தம்பி அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னோன்னே எல்லாருமே திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஸோ விஜய் வந்துட்டு இப்படி காவேரியை பார்க்கும்போது காவேரி என்ன பண்ணுறாங்க, இப்படி அவங்க அம்மாவையும் கங்காவையும் பார்த்து கண்ணை காட்டுறாங்க, எதுவும் சொல்லிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி. இதையும் விஜய் நோட் பண்ணிட்டாரு. எல்லாருமே எதையும் மறைக்கிறீங்க, தயவு செஞ்சு எது என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ கேட்கும்போது என்ன ஆகுதுன்னா, பாட்டி டக்குன்னு வந்துட்டு எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் பாட்டி உங்கள் சித்தியும் தான் தம்பி அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. பாட்டி நீ சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொன்னோன்னே, காவேரி நீ முதல்ல அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்துட்டு காவேரி அதட்டுறாரு. ஸோ அதுக்கப்புறமா பாட்டி எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் யாருக்கும் பயப்படாமல் சொல்லுங்க என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு சொன்னோன்னே இப்போ சாரதா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் தம்பி, அன்னைக்கே நாங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் நினச்சோம் நீங்கள் வந்த அன்னைக்கு, ஆனால் இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே விஜய்க்கு பயங்கர கோவம் வந்துடுது. நேராக நான் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிடுறாரு. இப்போ வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் அவங்க பாட்டிக்கிட்ட வந்துட்டு பயங்கர காய்ச்சி காய்ச்சுறாரு. எதுவுமே பேசாமல் ஃபஸ்ட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா என்ன நான் ஏன்ப்பா பேச மாட்டேங்கிற அப்படின்னோடனே என்னை வந்து முதுகில் குத்துறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன சொல்கிற, யாரை சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, ஆமாம் என்ன கேட்காம நீங்கள் எப்படி போயிட்டு என்னோட பெர்மிஷன் இல்லாமல் நீங்கள் போய் காவேரி கிட்ட டிவோர்ஸ் பேப்பரில் நீங்கள் கையெழுத்து கேட்கலாம், அப்படியே நீங்கள் கேட்டாலும் நான் அதுக்கு ஒத்துக்குவேன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி நினச்சிங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. ஸோ இந்த மாதிரி தான் எபிசோட்ஸ் போக போகுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுங்க. இந்த வேறு ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.